வணக்கம். ஸ்ரீ பக்த லதீப்ஷாவின் அற்புத வரலாற்றை இங்கே காணலாம். முகமதிய குலத்தில் பிறந்தவர் லதீப்ஷா. இவர் பரம்பொருளின் தத்துவத்தை உணர குரானை படித்தார். ஆனால் அவரால் உணர முடியவில்லை. இந்நிலையில் இம்மகான் இந்து மத கோட்பாடுகளையும் வேதங்களையும் வேதாந்தங்களையும் இதிகாச புராணங்களையும் கற்று தெளிவு பெற எண்ணம் கொண்டார். அதற்காக இம்மகான் வடமொழியில் நல்ல தேர்ச்சி பெற்ற கிரந்த மொழி தெரிந்த ஒரு பண்டிதரை அணுகி ஆலோசனை கேட்டார். அப்பண்டிதர் இம்மகானிடம், பெரியவரே, இந்து மத சாஸ்திர சம்பிரதாயங்களை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் முதலில் நீர் உமது மதத்தை விட்டு வைஷ்ணவ மதத்தில் சேர வேண்டும். அதன் பிறகு கிரந்த மொழியில் தேர்ச்சி பெற்று வேத உப நிமிஷங்களை கற்க வேண்டும் என்றார். பண்டிதரின் உடன்பாட்டிற்கு முகமதிய மகான் பரிபூரண சம்மதம் சொன்னார். பண்டிதர் அவருக்கு வைஷ்ணவ சம்பிரதாயத்தின்படி முறைகளை செய்து வைத்தார். லதீப்ஷா வைணவராக மாறியதும் வடமொழியில் நல்ல தேர்ச்சி பெற்று புராணம், இதிகாசம், வேதம், உபநிமிஷம் அனைத்தையும் கற்று தெளிந்தார். மகானின் மனதிலே தெளிவு பிறந்தது. இந்து மத கோட்பாடுகளும் சம்பிரதாயங்களும் இதிகாச புராண நூல்களில் பொதிந்து கிடக்கும் அறநெறி கருத்துகளும் அவருக்கு ஆத்ம திருப்தியை கொடுத்தன. பரம்பொருளை காண்பதற்கான மனப்பக்குவத்தை பெற்றார். லதீப்ஷா உண்மையான வைஷ்ணவ அடியார் ஆனார். 12 துவாதச புண்டரங்களை திருமேனியில் தரித்துக் கொண்டார். துளசி மாலைகளும் மணி மாலைகளும் அணிந்து கொண்டார். என் நேரமும் ஹரிபஜனையில் ஈடுபட்டிருந்தார். மதம் மாறிய மகானின் செயலை கண்டு அவரது மதத்தினர் கொந்தளித்தனர். தங்களது மதத்திற்கு நீங்காத அவமானத்தை லதீப்ஷா தேடி தந்ததாக கொந்தளித்தனர். அந்நகரத்தை ஆளும் நவாப்பிடம் சென்று லதீப்ஷாவை பற்றி ஒன்றுக்கு இரண்டாக இல்லாததும் பொல்லாததும் சொல்லிவிட்டனர். நவாப் கடும் கோபம் கொண்டார். கொடும் புலி போல் கொதித்தெழுந்தான். அரசன் ஆத்திரம் பொங்க ஆணை பிறப்பித்தான். குரானை படிக்க வேண்டியவன் உபநிமிஷம் கற்பதா? அநியாயம். அல்லா அல்லா என்று ஜபிக்க வேண்டியவன் கண்ணா கண்ணா என்று துதி செய்கிறானா? தர்காவிற்கு வரவேண்டியவன் திருமால் கோவிலுக்கு செல்வதா? உடனே சென்று அவனது சொத்துக்களை பறிமுதல் செய்யுங்கள். அவனை சங்கிலியால் பிணைத்து என் முன்னே கொண்டு வாருங்கள். குலத்தை கெடுக்க வந்தவனுக்கு கொடுக்கிறேன் தண்டனை. கொக்கரித்தான் கொற்றவன். அரசாங்க அதிகாரிகள் சேவர்களை அழைத்து கொண்டு லதீப்ஷா இல்லத்திற்கு சென்றனர். லதீப்ஷா இல்லத்தில் பெரும் பந்தல் போடப்பட்டிருந்தது. பந்தலில் அமைக்கப்பட்டிருந்த அலங்கார மேடையில் எம்பெருமானின் வண்ண ஓவியங்கள் மாட்டப்பட்டிருந்தன. ராதையும் கிருஷ்ணனும் விஷ்ணுவும் லக்ஷ்மியும் சீதாராமர் பட்டாபிஷேகம் என்று பலவிதமான ஓவியங்கள் இருந்தன. லதீப்ஷா அப்பந்தலில் அமர்ந்து வைஷ்ணவ அடியார்கள் சூழ தம்புரா மீட்டி ஹரிநாம பஜனையை ஆனந்தமாக நடத்தி கொண்டிருந்தார். அரண்மனை சேவகர்களும் அதிகாரிகளும் கோபத்துடன் உள்ளே வந்தனர். உள்ளே வந்தவர்களின் உள்ளத்தில் ஒரு மாற்றம் பிறந்தது. ஹரிநாமம் அவர்களது செவிகளிலே தேன் போல் பாய்ந்தது. அந்நாமத்தின் மகிமை சீற்றத்துடன் வந்தவர்களின் சினத்தை தணித்தது. பக்தனை கைது செய்ய வந்தவர்கள் பகவானின் நாமாவால் கட்டுண்டனர். அதிகாரிகளும் சேவகர்களும் பஜனை கோஷ்டியினருடன் கலந்து கொண்டனர். அவர்களும் ஹரிநாம பஜனை செய்ய தொடங்கினர். இந்த விஷயம் அரசனுக்கு எட்டியது. நவாப் குதிரையில் அமர்ந்து வீரர்கள் புடைசூழ லதீப்ஷாவின் இல்லத்திற்கு விரைந்தான். இல்லத்தை அடைந்த நவாப் குதிரையில் நின்று இறங்கி வேகமாக உள்ளே சென்றான். உள்ளே அதிகாரிகளும் சேவகர்களும் தங்களை மறந்து ஹரிநாம பஜனை செய்வதைக் கண்டான். அதே சமயத்தில் அந்த மேடையில் மாட்டப்பட்டிருக்கும் அழகான வண்ண ஓவியங்களை கண்டான். ஸ்ரீமன் நாராயணன் ஓவியம், ராதாகிருஷ்ணன் ராசகிரீடை ஓவியம், தசாவதார வைபவ சித்திரம், கிருஷ்ணனின் அவதார வைபவங்களை விளக்கும் வண்ணமிகும் அழகு காட்சிகள், இப்படியாக எத்தனை எத்தனையோ சித்திரங்கள். அத்தனை சித்திரங்களையும் பார்த்து கொண்டே வந்த நவாப்பின் கண்கள் ஒரு சித்திரத்தை மட்டும் நெடுநேரம் வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தன. கண்ணன் சப்ர மஞ்சத்தில் சாய்ந்திருக்கிறார். பக்கத்திலே ராதா பிராட்டியார் திருக்கைகளிலே தாம்பூலத்தை வைத்திருக்க கண்ணன் அதனை பெற்றுக் கொள்வதற்கு கையை நீட்டுகிறார். இந்த சித்திரத்தை நெடுநேரம் பார்த்து கொண்டிருந்தான் நவாப். அவன் சிந்தையிலே ஒரு எண்ணம் பிறந்தது. நவாப் மேடை மீது அமர்ந்திருந்த லதீப்ஷாவை பார்த்து நிறுத்துங்கள் என்று கத்தினான். அரசனின் சத்தத்தை கேட்டு பஜனை கோஷ்டியினர் தங்கள் நாம சங்கீர்த்தனத்தை நிறுத்தினர். நவாப்பின் சீற்றத்தைக் கண்டு அனைவரும் திகைத்தனர். அரசன் மேடைக்கு சென்றான். ஸ்ரீ லதீப்ஷாவிடம் கிருஷ்ணனுக்கு ராதை தாம்பூலம் கொடுக்கும் சித்திரத்தை காண்பித்து, லதீப்ஷா, இந்த ஓவியத்தின் பொருள் என்ன என்று கேட்டான் கேலியாக. அரசே, ராதிகா தேவி எம்பெருமானுக்கு தாம்பூலம் அளிக்கிறாள். இது கூடவா தங்களுக்கு புரியவில்லை? அதனை உனது பெருமாள் வாங்கிக் கொள்ள வேண்டியதுதானே? வாங்கிக் கொள்வார். என்ன கதையா சொல்கிறாய்? உண்மையிலே இந்து மதத்தில் நீர் நீங்காத நிலையான பற்றுடையவராக இருந்தால் உமது பெருமாளை ராதையிடமிருந்து தாம்பூலத்தை வாங்கி உண்ணச் சொல்லும் பார்க்கலாம். உங்களுக்காக வேண்டி அந்த காட்சியை காண்பிக்கிறேன். இப்படி வந்து உட்காருங்கள். நவாப் பக்தரின் எதிரில் வந்து உட்கார்ந்தான். லதீப்ஷா நவாப்பிடம் கண்களை மூடிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். லதீப்ஷாவும் உடன் கண்களை மூடிக்கொண்டு தியானத்தில் அமர்ந்தார். நவாப்பின் கண்களிலே ஒரு பேரொளி. அடியாரின் இல்லம் நவாப்பின் கண்களுக்கு கோகுலமாக மாறியது. குடங்களை ஏந்தி கோபியர்கள் செல்ல, நந்தகோபர்கள் ஆடிப்பாட, கோபியர்களின் தலைவியான ராதை கண்ணனுக்கு வளையல்கள் விளையாடும் கைகளினால் தாம்பூலம் கொடுக்க, வேங்குழல் ஏந்தும் திருகரத்தால் கண்ணன் ராதையிடமிருந்து தாம்பூலத்தை பெற்று கொவ்வை செவ்வாயில் குபின் சிரிப்பு பொங்க போட்டுக் கொள்கிறான். கண்ணனையும் ராதையும் கண்ட நவாப் தன்னை மறந்தான். கண்களை திறந்து பார்த்தான். அப்பொழுது அவன் புறக்கண்களிலிருந்து அந்த பேரின்ப காட்சி மறையவில்லை. நவாப் லதீப்ஷாவின் கால்களில் விழுந்து பணிந்தான். லதீப்ஷாவை அடக்குவேன் என்று சீற்றத்துடன் வந்தவன் அடங்கி ஒடுங்கினான். லதீப்ஷாவிடம் சரணாகதி அடைந்தான். அமைச்சர்களும் அதிகாரிகளும் காவலர்களும் மன்னனின் மனமாற்றத்தைக் கண்டு மகிழ்ந்தனர். லதீப்ஷாவின் பெருமையை புகழ்ந்தனர். லதீப்ஷா அரசருக்கு பக்த கோடிகளுக்கும் நல்ல போதனைகளை செய்தார். மதங்கள் பல இருந்தாலும் அவைகளின் நோக்கம் ஒன்றுதான். பரம்பொருளை அடைய வேண்டும் என்பதுதான் எல்லா மதத்தினருடைய முக்கிய லட்சியமும். ஆனால் அந்த பரம்பொருளை அடைவதற்கு அவரவர்கள் செல்லும் மார்க்கம்தான் வேறாக உள்ளது. இந்து மதம் காட்டுகின்ற மார்க்கம் எனக்கு சுலபமாக உள்ளது. பரம்பொருளை தேடித் திரிந்த எனக்கு இந்து மத கோட்பாடுகள் ஊன்றுகோலாக அமைந்தது. நாம் அனைவருமே அந்த பரம்பொருளின் சக்திகள் தான். ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றே. லதீப்ஷாவின் போதனைகள் நவாப்பிற்கு மனதில் ஒரு புத்துணர்வை தோன்றச் செய்தது. அரசன் மகானை பணிந்து, சுவாமி, நமது நகரத்தில் எம்மதமும் சம்மதம் என்ற கொள்கையை பரப்புவோம். மக்கள் மதவெறியின்றி ஒற்றுமையுடன் வாழ வகை செய்வோம் என்று கூறி சென்றான். மதம் மாறிய மகானால் நவாப்பிற்கு நல்ல மனமாற்றத்தை ஏற்படுத்தியது. லதீப்ஷா இந்து மதத்தை பற்றுக்கோடாக கொண்டு மக்களுக்கு அரிய பல போதனைகளை செய்து பரம்பொருளின் நிலையான தத்துவத்தை உலகிற்கு உணர்த்தினார். இத்துடன் ஸ்ரீ பக்த லதீப்ஷாவின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த ரவிதாசரின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.